அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜாதகம் வந்து கன்சல்டிங் வந்த ஜாதகம் தான். ஒரு வெளிநாட்டில் வசிக்கிற தமிழருடைய ஜாதகம். ஜாதகத்தை வந்து நான் வழக்கம் போல் அந்த டிகிரி அமைப்பில் நான் கட்டத்தில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு நபரும் வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை நேரடியாக வந்து பொது வெளியில் விளக்கிறத வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. சரி, ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குற ஜாதகங்கள் வெளிப்படையாக சொல்லும் பொழுது இந்தந்த விஷயங்கள் இப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு ஏதாவது வந்து அதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்ஸ் ஏதாவது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ குருஜி அவர்களின், ஆதித்ய குருஜி அவர்களின் சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் எந்த அளவுக்கு அக்யூரேட்டியாக இருக்குது, அந்த அக்யூரேசியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம போடுறது. அந்த அடிப்படையில் வந்து இப்போ அந்த ஜாதகம் வந்துட்டு இருக்குது. இது வந்து வெளிநாட்டில் இப்போ இருக்கிற ஒரு நபருடைய அவருடைய குழந்தையுடைய ஜாதகம். 3 வயசு முடிஞ்சு 4வது வயசு பிறந்துடுச்சு. இன்னும் வந்து பேச்சு வரலை. என்ன காரணமாக இருக்கும், ஆட்டிசமாக இருக்குமா இப்படிங்கிற மாதிரி பல ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்துரும்ல. 3 வயது ஆகுது, பேச்சு வரலைன்னா நம்ம குழந்தைக்கு வேற ஏதாவது ஆட்டிசம் மாதிரி கோளாறுகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுச்சு. அப்படிங்கிறதுனால நம்மளை கன்சிடர் பண்ணியிருந்தாரு. இவரும் வந்து ஆதித்ய குருஜியுடைய ஸ்டூடெண்ட் தான், நானும் ஆதித்ய குருஜியுடைய ஸ்டூடெண்ட் தான். சரி, உங்கள்கிட்ட வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணலாமேன்னு தான் சொல்லி அடிக்கிறேன் அப்படின்னாங்க. நிறைய ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி வந்து ஆதித்ய குருஜி இது வந்து நம்மள்கிட்ட வந்து கேட்கறது உண்டு அப்படிங்கிறதுல எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரி, அப்போ குருஜியுடைய வழிகள்லாம் நம்ம கரெக்டான இதில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதனால தான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கடவுள் இல்லை பரம்பொருள் பிரபஞ்சம் வழங்குது அப்படின்னு வந்து நான் நினச்சிக்கூட இப்போ அந்த ஜாதகம் வந்துட்டு இருக்குது. ஆட்டிசம், பேச்சு வரல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன செய்யணும்? இரண்டாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்கணும், இரண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கணும், காரகனான அந்த பேச்சுக்கு காரகனான புதன் பாதிக்கப்பட்டிருக்கணும். ஆட்டிசம் பேச்சுக்கு தான் வந்து இரண்டாம் வீடு, இரண்டாம் அதிபதி, அதுக்கப்புறம் வந்து புதன். அதுக்கப்புறம் ஆட்டிசம் இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, லக்னம் பாதித்து, லக்னாதிபதி பாதிச்சு, 6 8 தசாபுத்திகள், பாவத்துவ தசாபுத்திகள் அடுத்தடுத்து வர்ற மாதிரி இருக்கும் பொழுது தான் இந்த ஆட்டிச குழந்தைகள் வருவாங்க. மேக்சிமம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இவங்க பிறந்திருப்பாங்க. ராகு திசை இளம் வயசுலேயே லக்னத்தை பாதிச்சு இல்லை லக்னாதிபதியை பாதிச்சு நடக்கிற மாதிரி அமைப்புகள்ல இருக்கும். 6 8 அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் மேக்சிமம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தையோட ஜாதகத்தை பாருங்க. லக்னம் கும்ப லக்னம் 2 டிகிரி. அப்போ மேபி வந்து மகர லக்னமாக கூட இருக்கலாம். மகர லக்னமாக இருந்தால் கூட சனி நெருக்கமான டிகிரிகளில் அந்த லக்ன முனையோட தொடர்பு கொள்வார் அப்படின்னா கூட இந்த குழந்தை அப்போ எப்படி இருக்கும்? கொஞ்சம் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்லோவாக இருக்கும், தடை தாமதமாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் வந்து ஸ்லோவாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மகர லக்னமாக இருந்தால் 8 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இல்லை. ஆனால் கும்ப லக்னமாக இருந்தால் 8ஆம் இடத்தை ஆட்சி பெற்ற குரு பார்த்து வலுப்படுத்துவார். அப்போ வந்து பிறந்த ஊரில் இல்லை, வெளிநாட்டில் இருக்குது. பிறந்தது வந்து இந்தியாவில், இப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது அப்போ மேபி வந்து கும்ப லக்னமாக இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து ரெண்டாம் வீட்டில் சனி தொடர்பு கொள்றாரு, தடை தாமதம் இருக்கும். ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு? ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்ற வலுவில் இருக்கிறாருல, சனியுடைய 21 டிகிரி விலகன பார்வை, அப்போ பெருசாக பாதிக்கப்படலை. அப்போ ரெண்டாம் அதிபதி வலுவோட தான் இருக்காரு.
சனியுடைய அந்த 21 டிகிரி பார்வை கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கறதுலயே பெரிய நெகட்டிவ் செய்யாது. அதுக்கப்புறம் ரெண்டாம் வீடு ரெண்டாம் அதிபதி பார்த்தாச்சு. அப்புறம் புதனை பார்க்கணும்ல. புதன் எப்படி இருக்காரு பாருங்க. புதன் 27 டிகிரி, சுக்கிரன் 24 டிகிரி, சூரியன் 14 டிகிரி, செவ்வாய் 24 டிகிரியில பார்க்குறாரு. அவருக்கு பிடிக்காத செவ்வாயுடைய வீட்டில் பகை பெற்று அமர்ந்து செவ்வாயுடைய 3.5 டிகிரி பார்வையை வாங்கினா கூட அங்கே சுக்கிரனுடைய 3 டிகிரி பார்வை அவரை காப்பாற்றும். அப்போ அங்கேயும் நெகட்டிவ்க்கு அப்புறம் ஒரு ப்ளஸ், முதலில் பாவத்துவம் பிறகு சுபத்துவம் அங்கேயும் இருக்குது. சுபத்துவ அமைப்புகள் வந்து இருக்க தான் செய்யுது. லக்னம் எப்படி இருக்குது? நல்ல நிலைமையில வளர்பிறை சந்திரன், சுக்லபட்சம் நவமி திதியில உள்ள சந்திரன் ஆறாம் அதிபதியாகவே இருந்தாலும் வளர்பிறை சந்திரன் லக்னத்துல உட்கார்ந்துருக்காரு. சனியுடைய லக்னங்களுக்கு லக்னாதிபதியான சனி 6, 8, 12 நட்பு வீட்டில் மறையிறது நல்லது. கும்ப லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு ஆட்சி பெறுறது நம்ம குருஜியோடைய விதிப்படி நல்லது. அந்த அடிப்படையில் இருக்கிறாரு. நேரடியான சுபத்துவ அமைப்புகள் இல்லாட்டினா கூட 12ஆம் இடத்துல மறைஞ்சு ஆட்சி பெறுறது நல்லது. அப்போ தசாபுத்தி அமைப்புகளுக்கு வந்துடணும், கோச்சார ரீதியாக கிரக நிலைகளுக்கு வந்துடணும். தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா புரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்த அந்த குழந்தைக்கு குரு தசை நடந்துட்டு இருக்குது. குரு ஓகே, ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனியுடைய 21 டிகிரி பார்வையில பாதிச்சிருக்கிறார் அப்படின்னு வச்சா கூட நேரடியான பெரிய பாதிப்புகள் இல்லை. ஒரு அமாவாசை சந்திரனுடன் இணைந்து, ஒரு ராகுவுடன் இணைந்து சனி அப்ப நெருக்கமான டிகிரிகளை பார்த்து அப்போ ரெண்டாம் அதிபதியாக குரு தசை நடத்தி இருந்தாருன்னா பேச்சு அந்த இது வந்து இன்னும் தாமதமாகும் குரு தசை முழுக்க. ஆனால் அந்த மாதிரி அமைப்புகள்ல இல்லை. அப்போ பேச்சு வந்துடும். இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்போ என்ன இருக்கலாம்னு பார்க்கும் பொழுது இந்த குழந்தை புரட்டாதி 1ஆம் பாதம் பிறந்ததே ஜென்ம சனியில தான் பிறந்திருக்குது. இன்னைக்கு வரைக்கும் கோச்சார ரீதியா சனி மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சா கூட அந்த புரட்டாதி 4ஆம் பாதத்துல தான் அவர் இருக்காரு. அப்போ புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் ஜென்ம சனி விலகவில்லை. அந்த ஜென்ம சனி தாங்க உங்க குழந்தையுடைய பேச்சுக்கு தடை தாமதத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம். ஜென்ம சனி விளங்குற பீரியடு குரு திசையில கேது புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல சனியால பாவத்துவ அமைப்புகள் இருக்கிறதுனால இது கொஞ்சம் நீடிக்கும். அதுக்கப்புறம் குரு திசை சுக்கிர புத்தியில தான், குரு திசை சுக்கிர புத்தியில தான் லக்னத்துக்கும் ராசிக்கும் ராஜ யோகாதிபதியான இந்த சுக்கிரன் தான் வந்து ஒரு ரிலீஃபை கொடுப்பாரு. அப்போ தான் வந்து இந்த குழந்தைக்கு பேச்செல்லாம் வரும், நல்லா தான் இருக்கும். உங்கள் குழந்தை ஆட்டிசம் குழந்தையெல்லாம் இல்லைன்னு சொல்லும் பொழுது, இல்லைங்க எனக்கு ஒரு டவுட்டுக்கு தான் கேட்டேன், நல்லா தான் இருக்கிறான், நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறான், எல்லாமே பண்ணுறான், பேச்சு மட்டும் வரல அப்படின்னாரு. பெரும்பாலும் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கிற குழந்தைங்களை என்ன பண்ணுவாங்கன்னா தாய் தந்தை வேலை நிமித்தம் காரணமாக வீட்லேயே அடைச்சி வச்சிருவாங்க. ஈவினிங் வந்து தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி தனியாகவே வளர்கிற அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த பேச்சுங்கிறது இயல்பான இதில் வராது. இதுக்கு என்ன மெயினாக வந்து பண்ணணும்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கூலில் போய் சேர்ப்பாங்க. அங்கே ஸ்கூலில் போய் சேர்த்தாங்கன்னா அங்கே உள்ள மற்ற குழந்தைகள் கூட பேசும் பொழுது பழகும்போது அந்த குழந்தைக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி அதுங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற போது வீட்டை விட்டு வெளியில் அழைச்சிட்டு போகிறது மூலியமாக கொஞ்சம் வந்து நல்ல மாறுதல்களை உணர முடியுங்க. அதனால் வந்து மெடிக்கல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக பேசாமையே இருக்கிற அமைப்புகள்லாம் கிடையாது அப்படின்னா. இதே மாதிரி என்னுடைய எனக்கு வந்து நெருக்கமான ஒரு நபருக்கும் இதே மாதிரி வந்து அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆயிருந்தாங்க. எனக்கு நெருக்கமான ஒரு நபர் தான். அவங்களுடைய முதல் குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் வந்தது. அவங்க இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கிராமத்தில் இருந்த ஒரு நபர் வந்து திடீர்னு திருமணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டில் வேலை கிடைச்சி போகிறாங்க. அங்கேயே வந்து குழந்தை பிறந்து அங்கே தான் வந்து அந்த குழந்தை வளர்ந்தது. எந்த விதமான தொடர்பு, வெளி தொடர்புகளும் இல்லை. கணவர் வேலைக்கு போயிடுவாங்க, ஆனால் இவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. இருந்தால் கூட இவங்களும் அந்த குழந்தை மட்டுமே ரூமுக்குள்ளே உள்ளேயே வீட்டுக்குள்ளே அடைச்சிக்கிட்டே இருந்த காரணத்தினா அந்த குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியில் 4 பேர்கிட்ட பழகி அந்த ஸ்கூல் இந்த மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் போகும்போது அந்த படிப்படியாக வந்து ரெக்கவர் ஆகிற அமைப்புகள் வந்து இருந்தது. நம்ம குருஜியுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளுடைய படிநிலைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த குழந்தைக்கு இது ஆகும் ஆகாது அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக கூற முடியும். இன்னைக்கு வந்து இன்றைய நவீன காலத்தில் உள்ள எதையுமே ஈஸியாக அடைஞ்சிடணும், எதுவுமே உடனே கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்ட இளைஞர்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கதை தான் வழக்கமாக எப்போதாவது நான் வந்து சொல்கிறதுல உண்டு. இப்போ வந்து இந்த கதையை நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ஓகேனா வந்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கதை வந்து நான் சொல்கிறேங்க. ஒரு நாள் ஒரு 3 நபர்கள் வந்து இமயமலையில் வந்து அந்த எவரெஸ்ட் சிகரம் இருக்கிறதுல அதை வந்து ஏற வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க ஏறி போகும்போதே கீழே உள்ள மற்ற நண்பர்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து போன இடத்துல 3 பேர் மட்டும் இமயமலை அந்த எவரெஸ்ட் சிகரத்தை அடையணும்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் கீழே உள்ளவங்களாம் சேர்ந்துட்டு இதெல்லாம் வேண்டாத வேலை, எதுக்கு வந்தோமா சுற்றி பார்த்தோமா அதோட போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் 3 பேர் அதில் ஒரு முயற்சி பண்ணி தான் பார்க்குமேன்னு சொல்லி முயற்சி பண்ணி ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. கீழே உள்ளவங்களாம் மழை வருது, ஒரு மாதிரி பனி மூட்டம்லாம் மாறுது, காற்று வேகமாக அடிக்குது, நீ வந்துரு, ஏதாவது ஆயிரப்போது உங்கள் வீட்டுக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வந்து பயத்தில் வந்து கால்வாசி தூரத்திலே இறங்கிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ரெண்டாவது உள்ள நபருக்கும் வந்து ஒரு இவங்களுடைய அந்த நெகட்டிவான தாட்டு வந்து பேச பேச அவருக்கு ஒரு பயம் கிளம்பிடுது. அவரும் வந்து ரெண்டாவது உள்ளவரும் வந்து பாதியில் இறங்கிறாரு. அந்த மொதல் உள்ளவர் மட்டும் பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் போயிட்டு அந்த எவரெஸ்ட் சிகரத்தில் வந்து வெற்றி வாகை சூடிடுறாரு. கீழே இறங்கி வரும்போது எல்லா நண்பர்களும் நீ மட்டும் எப்படி போன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் வந்து காதில் வந்து அந்த பனி உழாமல் இருக்கிறதுக்காண்டி காதில் பஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை வந்து வச்சிருந்தாரு. இவங்க சொல்கிற எதுவுமே ஒரு காதில் விழலை போல. அதே மாதிரி தான் ஒரு விஷயத்துல நீங்க விடாப்படியா இருக்கும் பொழுது, சும்மா பிடிவாதம் பிடிச்சலாம் அப்படிலாம் எதுவும் நடந்துராது. சும்மா நான் பிடிவாதம் பிடிச்சது வேணும்னா முயற்சி பண்ணணும். அதுக்கான உழைப்பு, கடுமையான உழைப்பு, முயற்சி, பயிற்சி, இதெல்லாம் சிந்தனை ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது நம்மளால வேற எந்த நெகட்டிவ் தாட்டும் நம்மளை நெருங்க விடாம பாதுகாத்துட்டு ஒரே முயற்சியால நீங்க முயற்சி பண்ணும் பொழுது கண்டிப்பா இலக்கை வந்து நம்ம அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிறதாங்க இந்த கதையுடைய நோக்கம். அந்த நபர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி நபர்கள் நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ற நபர்கள் எல்லாருடைய லைஃப்லையும் நம்மளுடைய நெருக்கமான வட்டங்கள்ல இருக்க தான் செய்வாங்க. நீ ஏன் இதை போய் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க, இதில் முன்னேற்றமே பண்ண முடியாது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதில் சக்ஸஸ் பண்ணும் பொழுது இவன் அப்பவுமே வந்து இப்படி வேலை பார்த்தான், அப்படி வேலை பார்த்தா, முயற்சி பண்ணான், அவனுடைய முயற்சி காரணமாக இப்போ முன்னேறி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நினைக்காம உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்குது, அது மூலியமா உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்மை நடக்க போகுது, நீங்கள் முன்னேற போகிறீங்க, உங்களால் மற்றவங்களும் முன்னேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி இலக்காக வச்சுக்கிட்டு இலக்கு ஒன்றே இலக்கு அப்படிங்கிற மாதிரி வேற எதை பற்றியும் கவலைப்படாமல் உழைப்பை கொடுக்கணும். சும்மா தூங்கிக்கிட்டே நான் வந்து அப்துல் கலாம் மாதிரி ஆயிரம்னா ஆக முடியாது. அதுக்கான கடுமையான உழைப்பு, நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய டார்கெட்டை பெருசாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உழைப்பு, முயற்சி, பொறுமை, பயிற்சி எல்லாத்தையும் செய்யும் பொழுது வந்து நீங்கள் அதை அடைய முடியும்னு சொல்லிட்டு இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகம் வரும்போது நான் உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.